குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 19ஆம் தேதி 4/1/2024 வியாழக்கிழமையாகி இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, மேலும் இன்றைய ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துடலாம். வாஸ்துவை பற்றின ஒரு ஜோதிட குறிப்பு. இன்றைய பஞ்சாங்க நிலைமை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் மாலை 5:33 வரைக்கும். இன்றைய திதி அஷ்டமி திதி இரவு 10:04 வரைக்கும். தேய்பிறை அஷ்டமி இன்னைக்கு. கரணம் பாலவகரணம் காலையில் 9 மணி வரைக்கும். யோகம் அதிகண்ட நாம யோகம் மறுநாள் காலை 6:48 வரைக்கும் இருக்குங்க. இன்றைய சுப நேரங்கள் காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, 4:30 முதல் 6 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய நல்ல நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரகநிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவான், விருச்சகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான் அப்படின்ற ஒரு கிரக அமைப்பில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை நான் பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. 4ஆம் அதிபதி 6இல் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுக்கு எவ்வளவுதான் திறமைகள் இருந்தும் அதை சரியான நேரத்தில் சரியான இடத்துல பயன்படுத்த முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் கொஞ்சம் வந்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பெண்களிடம் கவனமாக பழக வேண்டும். பெண்கள் மூலமாக கடன் ஏற்படுவதோ அல்லது மன அழுத்தம் ஏற்படுவதோ இது போன்ற சூழல்கள் இன்றைய நாள் உருவாகிறது. நிதானம் அவசியம். சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன சார் பண்ணுறோம்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது ஏற்றமும் முன்னேற்றமும் தரும். இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 3ஆம் அதிபதி சந்திரன் 5ஆம் பாவத்தில் இருக்கார். ராசி அதிபதி 7ல் இருக்கார். இப்போது பயணம் போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். பயணத்தை நல்லா ஆத்மார்த்தமாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சூழல். 3ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது எடுக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு பிடித்த மாற்றங்களாக இருக்கும். பிடிச்ச விஷயங்களை தான் செய்வீங்க, பிடிச்ச விஷயங்களை தான் பண்ணுவீங்க. அக்கம் பக்கத்தினர் ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். சகோதர வழி ஆதரவும் பூரணமாக கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கை மேலே கிடைக்க போகுது. மேலும் நல்லதெல்லாம் ரிஷபராசிக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, மிதுன ராசிக்கு 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்.
அப்போ இரண்டாம் அதிபதி நான்காம் பாவத்தில் இருக்கும்போது உங்களுடைய பேச்சில் முதிர்ச்சி தென்படும். நல்ல திறமையான பேச்சினை உடைய ஒரு நாளாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன அப்படிங்கிறது தோணும். கையில் இதில் காசு அதை தூக்கி போட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, தொழிலை கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இந்த நாள் வரும். வண்டி வாகனம் வீடு சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். வண்டியை நல்லா சுத்தம் பண்ணணும், வீட்டை நல்லா பார்த்துக்கிடணும், தாயார் மேலே அதிக பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மேலும் நல்லதெல்லாமே இன்றைக்கி மிதுன ராசிக்கு நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது மிக மிக உத்தமம். இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக கடகராசி. ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். தேவையில்லாத விஷயங்களை போட்டு குழப்பிக்க கூடாது. இது நடந்துடுமோ அது நடந்துடுமோன்னு பயப்படவும் கூடாது. நிதானமாக இருக்கணும். நிதானமாக இருக்க வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை. தேவையில்லாத புது புது முயற்சிகளை செய்யாமல் இந்த நாளை அப்படியே ஸ்மூத்தாக கடந்து போகிறது போதுமானது. உங்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்களும் சின்ன சின்ன மாற்றங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிலிருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை துவங்குங்க. அந்த மாற்றங்கள்லேருந்து உங்களால் தப்பிக்க முடியும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய ஒரு சூழல். தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு ஆகுது அப்படிங்கிறத கணக்கு போட்டு அந்த செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் மனசுக்குள்ள எழக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதாவது கடனை குறைக்கணும், சிக்கனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். சரியான வார்த்தைகளை சரியான நேரத்தில் கரெக்டாக பயன்படுத்துவீங்க. ரொம்ப வளவலா குளகுலான்னு பேச மாட்டீங்க. இன்னைக்கு பர்ஃபெக்டாக பேசுவீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நெகட்டிவை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குறது மிக மிக உத்தமம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது 11ஆம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். புதனும் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். துணிஞ்சு எந்த விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி பார்த்துடலாம் ஒரு கையை அப்படின்னு நினச்சிட்டு துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்பாடு உங்களுடைய துணிச்சலுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கை மேலே கிடைக்க போகுது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் உண்டாக போகுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அடுத்ததாக துளாராசி. துளாராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே உங்களுடைய 10ஆம் அதிபதி சந்திர பகவான் 12ஆம் பாவத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்கள் ராசியாதிபதி ரெண்டுலேயே இருக்கிறார். ஸோ தொழில் சார்ந்த அலைச்சலை அதிகமாக பார்ப்பீங்க. வீட்டில் பெண்கள் இருந்தீங்கன்னா மாமியார்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. மாமியார் மூலமாக அதீத மன உளைச்சல், ஓய்வில்லாத வேலையும் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஒத்து போகாது. மாமியாருக்கு உடல்நல சரியில்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல். எதுவாக இருந்தாலும் வேலை தொழிலில் கொஞ்சம் அலைச்சலை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும்னா உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சொல்லி பார்க்கும்போது பார்த்துட்டா உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி 11ஆம் பாவத்தில், அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பொறுப்புகளையும் அதிகாரத்தையும் ஆளுமையும் மிகச்சரியாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை எந்தவித தடைதாமதமும் இல்லாமல் சரியான நேரத்தில் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றியை காணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நாள். ஸோ மேலும் இந்த நாளை நல்லதாக மாற்றணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் டார்க் ப்ளூ. அடுத்ததான் தனுசு ராசி. தனுசு ராசி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வாஸ்து குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். வாஸ்து குறிப்பு அப்படின்னு சொல்லும்போதே கிழக்கு திசை யாருக்கு யோகம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கிழக்கு திசை யாருக்கு யோகம் அப்படின்னா நல்லா சரி, வடக்கு திசை யாருக்கு யோகம், கிழக்கு பார்த்துட்டோம், வடக்கு திசை யாருக்கு யோகம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுக்கு லக்னத்தில் குரு பகவான் இல்லை லக்னத்திலேருந்து எண்ணி வர 4ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வடக்கு திசை தான் யோகம். வடக்கு திசை தான் முன்னேற்றத்தை கொடுக்கும். வடக்கு திசைக்கு போனதுக்கப்புறம் வாழ்க்கையில் முன்னேறிட்டுன்னு சொல்லக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் குரு பகவான் லக்னத்திலேயோ அல்லது 4ஆம் இடத்துலையோ இருப்பார். இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அஷ்டமாதிபதி 10ல் தொழில் சார்ந்த பலவிதமான மன உளைச்சல்கள் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. மாமியார் வழி பிரச்சனைகள், தொந்தரவுகள் எல்லாமே இந்த நாளும் இருக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா தேவையில்லாத டென்ஷன், தொழிலில் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு டென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த சந்திரன் கேது கூட இருக்கார். கேது கூட இருக்கும்போது தொழில் எங்கே டெவலப் ஆகாமல் போயிடுமோ, வேலை இல்லாமல் போயிடுமோ, வீட்டுக்கு போய் சொல்லிடுவாங்களோ, வேறு பக்கம் வேலை பார்க்குற மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற டென்ஷனெல்லாம் இந்த நாள் ஒன்று. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டுங்க. செய்துட்டு இன்றைய நாளை தூங்குங்க. முடிஞ்ச 2 நல்ல தெய்வம் போடுங்க. போட்டு வழிபாடு செய்துட்டு இந்த நாளை தூங்குங்க. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் அதிபதி 9ஆம் பாவத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உடைய நாளாக இருக்குது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே போல் இன்றைய நாள் வந்து குடும்பத்தில், அதை உங்கள் குடும்ப உறவுகளில் யாராவது ஒருத்தர் ஒரு தவறிட்டாங்க, ஒரு துக்க செய்தியை கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருந்து யாராவது பேசுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களை பேசுவாங்க, அப்படியே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் உண்டு. அதே போல் உங்களுடைய ஆளுமையை சரியாக பயன்படுத்திக்கோங்க. தவறான விஷயங்களுக்குள்ளே போக வேண்டாம். சரியாக அந்த ஆளுமையை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் பாவத்தில் இருக்கார். இன்னைக்கு சந்திராசிரமம்.
ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில், வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையை விட்டு வெளியில் வந்துடலாமா அப்படிங்கிறதெல்லாம் தோணும். பெண்களால் அதீத மன அழுத்தம் வரும். ஸோ அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு 5ஆம் அதிபதி 7ல் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். துரிதமாக செயல்படுவீங்க. உங்களை நீங்களே ஒப்பனை பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. வெளியில் நம்ம நல்லா கிராண்டாக தெரியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அலைச்சல் இருக்கும் நண்பர்களால், வாழ்க்கை துணையின் மூலமாக அலைச்சல் இருக்கும். உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கு இடையே உண்டான புரிதல் வந்து அந்த அளவுக்கு சரிவர இருக்காது. ஸோ அதெல்லாம் பெரிய விஷயமா தெரியாது உங்களுக்கு. இப்போ பிளான் பண்ணுறீங்க, மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை சந்தோஷமாக செய்கிறீங்க, எந்த தடையும் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்கும். கேது கூட இருக்கிறதுனால சின்ன சின்ன கொசுறு பிரச்சனைகள்லாம் வரும், அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நண்பர்களே, 12 ராசி உண்டான ராசி பலனை பார்த்துட்டோம். உலக மக்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், நல்ல பொருளாதாரம், நல்ல குடும்ப ஒற்றுமையுடன் பல்லாண்டு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.